Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
Kerala மாநிலம் இடுக்கிக்கு அருகே உள்ள மறையூரைச் சேர்ந்தவர் நாற்பத்தி ஆறு வயதான ராஜா. இவரது மனைவி ஜானகி. இந்த தம்பதிக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். மூத்த மகள் ஹேமி நேத்ராவுக்கு பதினைந்து வயதாகிறது. இளைய மகள் மௌனஸ்ரீக்கு பத்து வயதாகிறது. மனைவி ஜானகி ஈரோடு மாவட்டம் அரச்சலூரில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் செவிலியராக பணியாற்றி வரும் நிலையில் இவர்கள் குடும்பத்துடன் அரச்சலூரில் உள்ள மருத்துவமனை குடியிருப்பில் வசித்து வந்தனர். இந்த சூழலில் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு ராஜா தனது குடும்பத்தினருடன் கேரளாவில் உள்ள உறவினர் வீட்டு விசேஷ நிகழ்ச்சிக்காக சென்றுள்ளார். அங்கு சில நாட்கள் இருந்துவிட்டு கடந்த இருபதாம் தேதி அதிகாலை கேரளாவில் இருந்து அரச்சலூர் நோக்கி அனைவரும் காரில் வந்து கொண்டிருந்தனர். அப்போது அந்த காரை ராஜாதான் ஓட்டி வந்துள்ளார். இவர்கள் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்த நத்தக்காடையூர் அருகே வந்தபோது திடீரென கார் கட்டுப்பாட்டை இழந்தது. இதையடுத்து சாலையோரம் இருந்த புளிய மரத்தின் மீது பயங்கர வேகத்துடன் மோதியது. நொடியில் அரங்கேறிய இந்த சம்பவத்தில் ராஜாவும் அவரது மனைவி ஜானகியும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். விபத்தில் காயமடைந்த இரண்டு மகள்களும் இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடி கொண்டிருந்தனர். இவர்களுடைய சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் இருவரையும் மீட்டு காங்கேயம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலேயே மூத்த மகள் ஹேமி நேத்ரா உயிரிழந்தார். அதன் பிறகு பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட மௌனஸ்ரீக்கு டாக்டர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்து வந்த காங்கேயம் போலீசார் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் விபத்துக்குள்ளான காரில் இருந்து ஏராளமான நகைகளை காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். சாலை விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் உயிரிழந்துள்ள சம்பவம் வாகன ஓட்டிகளை குலை நடுங்க செய்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.